ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. சனி பகவானின் ஆட்சி வீடு, சனி பகவானின் மூலத்துரியான வீடு. ராகு பகவானின் சதய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்யும் அருமையான ராசி. இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பெரும் தனவந்தராகவும் அரசியல் நிதர்சன ராஜதந்திரியாகவும் உலகத்தை ஆளும் உத்தமராகவும் இருக்கின்றார்கள். ஆனால் சிலருடைய வாழ்க்கை கேலி குத்தாய் பொருளாதார நிலைக்கு அடுத்த நிலைக்கு செல்ல முடியாமல் தவிக்கின்றனர். இவர்கள் வாழ்வு உயர்நிலைக்கு செல்ல இவருடைய அதிர்ஷ்ட சித்தர், அதியோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சட்டைநாதர் சித்தரை பிடித்துக் கொள்ள வேண்டும். விதியை பிடித்தால் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்ற விதியின்படி இவருடைய சட்டைநாதரை பிடித்தால் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு செல்வது உண்மை. பிடித்தது மட்டும் இல்லாமல் அவர் நினைத்து கொண்டு தினந்தோறும் அவருடைய வெற்றி மந்திரத்தை 21 முறை கூறி எவர் வருகின்றாரோ அவர் வாழ்க்கை பொன்வளவும் மண்வளவும் பணக்காரையும் பதவியும் கொடுத்து குபேரனா வருவது உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ருங் ஸ்ரீம் சம் ஸ்ரீ சட்டைநாதரே நம. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் உருங் ஸ்ரீம் சம் ஸ்ரீ சட்டைநாதரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை 21 முறை பாட்டாக பாடி தினந்தோறும் சொல்லிவார்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மாறுவது உண்மை, உண்மை, உண்மை.